கண்ணுக்குட்டி ஃபுல்லாக இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கண்ணுக்குட்டியாக பார்ப்போம் பாருங்கள். இது வந்து பிள்ளை கலரில் இருக்குதுங்க. நல்லா சூப்பராக இருக்குது கண்ணுக்குட்டிங்க, காளை கண்ணுக்குட்டி. இங்கே ஒரு ஜோடி நிற்கிதுங்க பாருங்கள். அதுவும் காளை கண்ணுக்குட்டி தாங்க. அது உள்ளே ஒன்று நிற்கிது. இது ஒரு சிங்கிள் கண்ணுக்குட்டிங்க. இது காளை கண்ணுக்குட்டி. நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சு கண்ணுக்குட்டி. இது நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டி, நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்குது. சேல்ஸ் ஆகிடுச்சுங்க.
மச்சான் மச்சான் மச்சானே இவ்வளோ போடுறேன்.
பெரிய இடத்துங்களா அப்படி செட்டுன்னா செட்டு பெரிய இடத்துல பார்த்து பிடிச்சி இவனுக்கு போடு.
சின்னதாக பார்த்து வாங்கிட்டு இருக்கிறீங்களா? ஓய்
கள்ளக்குறிச்சிக்காரன் பேட்டி கொடுக்குறேன் நான். ஐயப்பா வாடா சாமி, உனக்கு கண்குட்டி வாங்கிக்கிறேன். சரி இல்லை, அந்த கண்ணவார்த்தைக்காரன்
நல்லா இருக்குதுங்க காளை கண்ணுக்குட்டிங்க ரெண்டு.
எதே வேணும் உனக்கு?
தலைவரா, இது நம்ம இதுக்கு போதும்.
வரேன். இதே அது இதே அது இது கள்ளக்குறிச்சியா?
அது நான் இது கள்ளக்குறிச்சி போதும். வாடகை பேசிட்டு மாடை வாங்கி கொடுத்தோம்.
சரி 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 சரி.
கோலூர்லேருந்து 40 கிலோமீட்டருமே
ஆமாம்,
பேசிட்டு அவங்க காசு இதில் போகக்கூடாது.
இப்படி தானே போகணும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை.
ஆனால் இவங்க மாட்டெல்லாம் எங்கே விட்டு போ, திருவண்ணாமலை போ, இவங்க மாட்டெல்லாம் எங்கே விட்டு போகுது. நான்
அதுக்கு என்ன பண்ணுறது? அடி போய் சுற்றின வரியா?
இப்படி தான் போய் போனோம். இன்னும் 2 எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த அண்ணாக்கு 2 சேவல் சேவலையும் வாங்கிக்கிறாரு.
ஓகே ஓகே. அது எவ்வளோ மனுஷா?
37,500 ரூபாய்.
ஆ ஆ 37,500 வாங்க. கள்ளக்குறிச்சி போதும். அது நல்லா இருக்கும் மாடு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு பாரு. Super super super. இப்போ பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் நிறைய பசு மாடுங்க கண்ணுக்குட்டியோடு.
சேனலு உங்களுக்கு என்ன சேனல்?
ஏன்னா KS Venkat
நான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். போன வாரம் வந்து போட்டிங்களா? ஆ, காலையில் தான் பார்த்த வீடியோ.
வாரம் வாரம் போடுவோம் ப்ரோ.
KS
Venkat.
அண்ணா சர்ச் பண்ணா
அதில் இந்த பசு மாடுங்க எல்லாம் சேல்ஸ் ஆன பசு மாடுங்க தான் ஃபுல்லாக.
அண்ணா. இது நம்மள்தான் வாங்கியது இப்போ.
அது ஃபேஸ்புக்லையா
ஆமாம்,
ஃபாலோ பண்ணிதான் இருக்கேன்.
இதுதானே ஃபாலோ பண்ணியிருந்தாங்கிறேன்.
ஆமாம்.
மாடு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே ஓகே, சரி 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 சரி. எல்லாமே சேல்ஸ் ஆனதுங்களா? எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க அதெல்லாம். பாருங்க, ஃபுல்லாக கண்ணுங்க தாங்க வந்துருக்கு. இந்த கிடாரி கண்ணுங்க இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் கிடாரி கண்ணுங்களாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று மட்டும் தான் காளை கண்ணுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணுங்க. இதெல்லாம் 15,000த்துலேருந்து ஒரு 20,000 வரைக்கும் போகக்கூடிய எல்லாம் கிடாரி கண்ணுங்க தான் ஃபுல்லாக.
எல்லாமே கிடாரி கன்று தான், எல்லாம் பொட்டை கன்று தான். அது சேங்கண்ணா லாஸ்ட் ஆகுது. அது சேங்கண்ணா,
அது தேங்காய்ப்பா,
அது சேங்கண்ணா.
தேங்காய் தான்.
அது சேங்கண்ணா. நல்லா பாரு கண்ணு. இது ஒரே ஒன்று மட்டும் தான் சேங்கண்ணு, இதெல்லாம் கிடாரி கண்ணுங்களாம் தாங்க. மட்றப்பள்ளி சந்தையில் இன்றைக்கி கண்ணுங்க ஓரளவுக்கு சுமாராக வந்திருக்கு. ரொம்ப அதிகம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாராக வந்து கிடாரி கண்ணுங்கள்லாம் வளர்ப்பு கண்ணுலாம் வந்திருக்கு. வேறு கிடாரி கன்று தாங்க, நல்லா சைஸ் கண்ணுங்க, பெரிய கண்ணு, நல்லா ஜம்முன்னு இருக்குது கண்ணு, நல்லா இருக்குது கண்ணுங்க. கண்ணு போட்டு 4 நாள் தாங்க ஆகும். நாட்டு பசு மாடுங்க, ஃபுல்லாக செவலாக இருக்குங்க. காளை கன்று குட்டிங்க, போட்டு ஒரு 4 நாள் தான் ஆகும்.
சரி 10 மணி போத்தோம்.
நல்லா இருக்கு, மீடியமான சைஸ் மாடுங்க இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 அந்த மாதிரி போகுங்க. 35,000. நல்லா அழகாக இருக்குது மாடு.
உள்ள பாரு, ஒரு கண்ணு ஊட்டி ஒன்று வந்துச்சு பாரு, பொட்டை கலரு.
இந்த கண்ணுக்குட்டி ப்ளஸ் கண்ணு மாடுங்க அது.
வெள்ளையா.
நல்லா அழகாக இருக்குது. ஏறு காளை வாங்க, காளை கன்றுங்க, பல்லு வைக்கல இன்னும். வியாபாரம் வந்து காலையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏர் வந்து பழகிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏர் பழகிருக்கேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை படம், இன்னொன்று வந்து மயிலெல்லாம் இருக்குதுங்க. அது என்ன சொல்ல, பிளாக்கா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் சொல்லுவாங்க.
கூடுனா ஒண்ணு அதான் ஒரு மனுஷனுக்கு அழகு.
பாரு சண்டையே பிடிக்கிறாங்க பாரு, சண்டை போடுறாங்க பாரு.
கூடுனா ஒண்ணு அதான் ஒரு மனுஷனுக்கு அழகு.
ரேடியோ பாட விட இவங்க சண்டை தான் ஜாஸ்தி ஆகுது.
அவ்வளவுதான். முடியாது எனக்கு, எனக்கு செலவுக்கு முடியாது, எனக்கு செலவு வேணாம்.
சொல்ல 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 சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்
சண்டை பிடிக்கிறாங்க பாரு, காலையில் சண்டை பிடிக்கிறாங்க பாரு.
போகவே கூடாது.
கேட்டு கொடுக்கல, பஞ்ச பஞ்சான பண்ணிக்க.
அண்ணா
இல்ல பஞ்ச பஞ்சான பண்ணிக்க. இல்லப்பா துட்டு போதா.
அண்ணா மாடு கொடுக்குறீங்களா? நீ
குண்ணா குண்ணா குண்ணா, விடு விடு, கயிறை விடு, கயிறை விடு.
கவுத்து விடாதா? சரி அதான் விட்றா, நீ கவுத்து விட்றா.
ஆ போட போ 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 போ.
நாய் பூச்சி மாதிரி லப்பு லப்புன்னு
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சா? மடுவா புடுப்பா உடுப்பா கவர.
விடு வேணா.
தாத்தா என் மாடு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பல்லு வைக்கல. இந்த பேர் கயிறை பிடிச்சி இழுத்துட்டு போனாலும் விட மாட்டேங்கிறாரு அவரு.
முடியா
ஓட்டு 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 ஓட்டு.
இன்னும் பார்க்கக்கூடாது.
இருப்பாங்க என்ன
அட விடுவா விடுவா. வியாபாரம் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. நல்லா இருக்குங்க, ஜம்முன்னு ஒரே மாதிரியா இருக்கு, ஒரே ஹைட் இருக்கு. கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஒன்று மட்டும் வந்து பிளாக் கலரில் மிக்ஸ் ஆகிருக்கு, இன்னொன்று வந்து வெள்ளை புடைங்க. நல்லா தரமாக இருக்குது. ஏர் மாடுங்க.
உத்தரவாதானே.
சண்டை பிடிக்கிறாங்க பாரு.
அதுக்காக
கவுத்தா விடு, கவுத்தா விடு, கவுத்தா விடு, கவுத்தா விடு.
செலவு வேற பாரு. நெஸ்கான்னு பார்த்தா அண்ணா, நெஸ்கான்னு பார்த்தா எனக்கு ஒரு 1000 ரூபாய் செலவாகட்டும். என் நெஸ்கா அண்ணா, என்ன என் நெஸ்கான்னு பார்த்து விடு, நானா விடு.
1000 ரூபாய் அவன் 10 நாள் வாங்குறேன்.
வேணாம் அண்ணா,
மாடு முடிஞ்சிச்சுங்க அந்த ஜோடி. பாருங்க, இதுதாங்க நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. விவசாயத்தை ஏறு ஓட்டுதுங்களாங்க. ஏறு வந்து பழகிருக்க, ஏழு ஓட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்குங்களா,
என்ன கண்ணுக்குட்டி ரவையில துடிக்குது பாரு.
நல்லா சூப்பராக இருக்குது.
100 ரூபா ஜோபில் அட்வான்ஸ் கொடுத்தோம்.
100 ரூபாய் தான் கீழே போடாப்பா, என்னை பிடிக்கிற எல்லாம் மட்டும் வந்து போட எம்னாலும் பாரு.
ஒன்றும் பிடிக்கல.
ரவையெல்லாம் எதுக்கு பாரு, பாரு பாரு.
கேட்ட கேட்ட விட.
அதை இழுத்து பாரு, அதை இழுத்து பாரு. ரவை கருப்புக்குது.
பாருங்க, பசு மாடுங்கள்லாம் வந்து லைனாக நிற்க வச்சுருக்காங்க. கறவை மாடுங்க, இது ஜெர்சி மாடுங்கள்லாம் ஃபுல்லாக. இன்றைக்கும் வந்து நார்மலான வந்து கூட்டம் தாங்க இருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே கறவை மாடுங்க, ஜெர்சி மாடுங்க. மாடுங்க வந்து இப்போ வந்து இறக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்க்கலாம் அப்படியே போயிட்டு. அழகான கண்ணு மாடுங்க, கண்ணுக்குட்டியோட இருக்கு கண்ணு மாடு. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க கண்ணுக்குட்டி.
இதெல்லாம் பாருங்கள், எல்லாம்
சார் காலில் வலிக்கும்.
நல்லா பசு மாடுங்க, சென மாடுங்க எல்லாமே இருக்குது.
சென மாடு இல்லை, இது என்னன்னு தெரியல.
இதெல்லாம் பாருங்கள், கிராஸ் மாடுங்க. இதெல்லாம் ஆட்டு கிராஸு. பாருங்க கண்ணுக்குட்டி சரியான சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணுக்குட்டி. ஓய் செம்மையாக இருக்குங்க சுறுசுறுப்பு, அழகாக இருக்கு. எல்லாம் பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக மாடுங்களை வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் கிடாரிங்க தாங்க ஃபுல்லாக. அங்கே பாருங்கள், பாறை எப்படி பார்க்குதுங்க பாருங்கள், நம்மளை முறைச்சி பார்த்துட்ருக்கு. எல்லாம் கிடாரிங்க தாங்க, எல்லாம் பசு மாடுங்க எல்லாம் ஃபுல்லாக. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் பசு மாடு இருக்குது. இந்த மாதிரி கறவை மாடுங்கள்லாம் இந்த பக்கம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இதெல்லாம் கறவை மாடுங்க, இது நாட்டு பசு மாடுங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது. எல்லாம் வாங்கி வேணாண்ணா வேணாண்ணா. எல்லாம் ஹெச்எப்புங்க, இதெல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப்பு சேல்ஸ் ஆன மாடுங்க. நல்லா பெரிய மாடுங்க இதெல்லாம். அந்த பக்கம் ஃபுல்லாக மாடு இருக்குது.
போட்டு விட்டுறாரு அதை பாரு, அடியா எடுக்கிறாரு பாரு. கவுண்டருக்கு போனாரு கேனாரு மொத்தம் பூரா டிவியில் போட்டு.
ஏன் வந்து உக்காந்துட்டீங்க கப்புன்னு பேசாமல்?
ரெண்டு மாடு வாங்கணும்ண்ணா.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சா? மாடு வந்துக்கணும். ஓகே
மிளகா வாங்கிறதுக்கு.
ஓகே, எல்லாம் வியாபாரம் முடிச்சுங்க, எல்லாம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க.
வாரம் வாரம் கொண்டாந்து 10 10,000.
அதான் கண்ணுக்குட்டியோட இருக்குது. ஓகே கேஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுக்குது. வீடியோவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.